சூரத்துல் ஃபலக் அத்தியாயம் நூற்றி பதிமூன்று. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால். நபியே, நீர் கூறுவீராக, வைகறையின் இறைவனிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். அவன் படைத்தவற்றின் மூலம் ஏற்படும் தீங்கிலிருந்தும், இருள் படர்கின்ற இரவின் தீங்கிலிருந்தும், முடிச்சுகளில் ஊதுகின்ற பெண்களின் தீங்கிலிருந்தும், பொறாமை கொள்கின்ற பொறாமைக்காரனின் தீங்கிலிருந்தும். இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் முதலாவது வசனத்தில் நபியே, வைகறையின் இறைவனிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன் என்று கூறுவீராக என கட்டளையிடுகின்றான். ஃபலக் என்றால் என்ன? இதில் வைகறை என்பதை குறிக்க Al Falaq என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பெற்றுள்ளது. Al Falaq என்றால் விடியல் என்பதே பொருளாகும் என இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். விரிவுரையாளர் இப்னு ஜரீர் அவர்கள் இது அவனே விடியலை பிளப்பவன், ஃபாலிகுல் இஸ்பஹ் ஆறாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஆறு என்னும் வசனத்தை போன்றதாகும் என்று கூறுகிறார்கள். ஓர் அறிவிப்பில் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபலக்கு என்றால் அல்லாஹ்வின் படைப்புகளாகும். ஒவ்வொரு படைப்பின் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு கோருமாறு தன் தூதருக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான் என்று கூறினார்கள். கஅபுல் அஹ்பார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஃபலக்கு என்பது நரகத்தில் உள்ள ஓர் இல்லமாகும். அது திறக்கப்பட்டால் அதிலிருந்து வெளிப்படும் கடின வெப்பத்தால் நரகவாசிகள் அனைவரும் ஓலமிடுவார்கள் என்று கூறினார்கள். இது விடியலை குறிக்கிறது எனும் முதலாவது கருத்தே சரியானதாகும் என விரிவுரையாளர் இப்னு ஜரீர் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதுவே சரியான கருத்தாகும். இதுவே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் தேர்வும் ஆகும். படைப்புகளின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு. அடுத்து எதிலிருந்து பாதுகாப்பு கோர வேண்டும் என்பதை நபி அவர்களுக்கு அல்லாஹ் விவரிக்கின்றான். அவன் படைத்தவற்றின் மூலம் ஏற்படும் தீங்கிலிருந்தும் நான் பாதுகாப்பு கோருகின்றேன் என்று கூறுமாறு அடுத்த வசனம் அறிவுறுத்துகின்றது. அதாவது அனைத்து படைப்புகளின் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு கோருகிறேன். ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவன் படைத்திருக்கும் நரகத்திலிருந்தும் இப்லீஷ் அவனுடைய வழித்தோன்றல்கள் ஆகியோரிடமிருந்தும் பாதுகாப்பு கோருகிறேன் என விளக்கமளித்தார்கள். இரவின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு. அடுத்து இருள் படர்கின்ற இரவின் தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு கோருகிறேன் என்று கூறுமாறு நபி அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். இங்கு இரவு என்பதை குறிக்க காசிக் என்னும் சொல், இருள் படர்கின்றது என்பதை குறிக்க இதா வகபு என்னும் சொற்றொடரும் மூலத்தில் ஆளப்பெற்றுள்ளது. முஜாஹித் அவர்கள் காசிக் என்பது இரவையும் இதா வகபு என்பது சூரியனின் மறைவையும் குறிக்கிறது என்று கூறினார்கள். இவ்வாறே இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் லஹக், ஹசன் அல் பசரி அவர்களும் கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் காசிக் என்பது இரவையும் இதா வகபு என்பது இருள் படர்வதையும் குறிக்கிறது என்று கூறியுள்ளார்கள். சுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காசிக் என்பது சூரியனையும் இதா வகபு என்பது அதன் மறைவையும் குறிக்கிறது என்றார்கள். காசிக்கின் இதா வகப். ஓர் அறிவிப்பில் அத்தியா கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காசிக் என்பது இரவையும் இதா வகபு என்பது அது போவதையும் குறிக்கிறது என்கின்றனர். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காசிக் என்பது நட்சத்திரங்களையும் இதா வகபு என்பது அதன் உதயத்தையும் குறிக்கிறது என்று கூறினார்கள். வேறு சிலர் காசிக் என்பது சந்திரனையும் இதா வகபு என்பது அதன் கிரகண உதயத்தையும் குறிக்கிறது என்று கூறியுள்ளதாக விரிவுரையாளர் இப்னு ஜரீர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். பின்வரும் ஹதீஸ் இவர்களுக்கு சான்றாகும். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் கரத்தை பற்றி உதயமாகிக் கொண்டிருந்த நிலவை எனக்கு காட்டி, உதயமாகும் இந்த சந்திர கிரகணத்தின் காசிக் தீங்கிலிருந்து அல்லாவிடம் பாதுகாப்பு கோருவாயாக என்று கூறினார்கள். காசிக் என்பது இரவை குறிக்கிறது என்று என்று கூறும் முதலாவது கருத்துடையோர் கருத்தாவது, இது சந்திரனை குறிக்கிறது என்று கூறுவது எங்கள் கருத்துக்கு முரணன்று. ஏனென்றால் சந்திரன் இரவின் அடையாளம் ஆகும். அது இரவில் மட்டுமே காணப்படும். அவ்வாறே விண்மீன்களும் இரவில் மட்டுமே ஜொலிக்கும். எனவே இது எமது கருத்தையே பிரதிபலிக்கிறது. அல்லாஹ்வே நன்கறிந்தவன். முடிச்சுகளில் ஊதுகின்ற பெண்கள். அடுத்து முடிச்சுகளில் ஊதுகின்ற பெண்களின் தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு கோருகின்றேன் என்று கூறுமாறு அல்லாஹ் ஆணையிடுகின்றான். இங்கு முடிச்சுகளில் ஊதும் பெண்கள் அன்-நஃபாசாத் என்பது சூனியக்காரிகளையே குறிக்கிறது என முஜாஹித், இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளனர். ஓர் அறிவிப்பில் முஜாஹித் அவர்கள் மந்திரித்து முடிச்சுகளில் ஊதும் பெண்களின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கோருகின்றேன் என விளக்கமளித்தார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் நலிவுற்றிருந்த போது அவர்களிடம் வானவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து, முஹம்மதே, உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ளதா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள். அப்பொழுது பிஸ்மில்லாஹி அர்கீக மின் குல்லி தாயின் யுக்தீக வ மின் ஷர்ரி குல்லி ஹாசிதின் வ ஐனின் அல்லாஹு யஷ்ஃபீக என்று ஓதி பார்த்தார்கள். பொருள்: அல்லாஹ்வின் பெயரால் உமக்கு ஓதி பார்க்கிறேன். உமக்கு தொல்லை தரும் அனைத்து நோய்களிலிருந்தும் பொறாமை கொள்ளக்கூடிய அனைவரின் தீங்கிலிருந்தும் கண்களின் தீங்கிலிருந்தும் உமக்கு அல்லாஹ் நிவாரம் நிவாரணம் அளிப்பானாக.
சூனியத்தின் தீங்கிலிருந்து. இவ்வாறு நபி அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது நபி அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்ட போது நடந்த நிகழ்வாக இருக்கலாம். பின்னர் உயர்ந்தோன் அல்லாஹ் அவர்களுக்கு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் வழங்கினான். மேலும் பொறாமை கொண்டு சூனியம் செய்த யூதர்களின் சதியை அவர்களின் தலைக்கே அல்லாஹ் திருப்பிவிட்டான். அவர்கள் செய்த சதி திட்டத்திலேயே அவர்களுக்கு அழிவை ஏற்படுத்தினான். சூனியம் தொடர்பான நபிமொழிகள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது. அதையடுத்து அவர்கள் தம் துணைவியரிடம் செல்லாமலேயே அவர்களிடம் சென்று வருவதாக நினைக்கலானார்கள். அறிவிப்பாளர்களில் ஒருவரான சுஃப்யான் பின் உயைனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அவ்வாறு இருந்தால் அது சூனியத்திலேயே கடுமையானதாகும். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆயிஷா, விஷயம் தெரியுமா? நான் என்ன விஷயத்தில் அல்லாஹ்விடம் தெளிவை தரும்படி கேட்டுக்கொண்டிருந்தேனோ அந்த விஷயத்தில் அல்லாஹ் எனக்கு தெளிவை வழங்கிவிட்டான். கனவில் வானவர்கள் இரண்டு பேர் என்னிடம் வந்து ஒருவர் என் தலைமாட்டிலும் இன்னொருவர் என் கால்மாட்டிலும் அமர்ந்து கொண்டனர். என் தலைமாட்டில் இருந்தவர் மற்றொருவரிடம், இந்த மனிதரின் நிலை என்ன என்று கேட்டார். மற்றவர், சூனியம் செய்யப்பட்டுள்ளார் என்று சொன்னார். சூனியம் செய்த யூதன். அதற்கு அவர், யார் அவருக்கு சூனியம் வைத்தார் என்று கேட்டார். மற்றவர், யூதர்களின் நட்பு குலமான பனு சுரைக் குலத்தைச் சேர்ந்த லஃபீத் பின் அல் அஹ்சம் என்பவர், இவர் நயவஞ்சகராக இருந்தார் என்று பதிலளித்தார். அவர் எதில் சூனியம் வைக்கப்பட்டுள்ளது என்று கேட்க, மற்றவர் சீப்பிலும் சிக்கு முடியிலும் என்று பதிலளித்தார். அவர் எங்கே சூனியம் வைக்கப்பட்டுள்ளது என்று கேட்க, மற்றவர் ஆண் பேரிச்சம் பாலையின் உரையில் தர்வான் எனும் கிணற்றில் கல் ஒன்றின் அடியில் வைக்கப்பட்டுள்ளது என்று பதிலளித்தார். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிணற்றுக்கு சென்று அந்த பாலை உறைதனை வெளியே எடுத்தார்கள். பிறகு என்னிடம் திரும்பி வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதுதான் எனக்கு கனவில் காட்டப்பட்ட கிணறு. இதன் தண்ணீர் மருதாணி சாற்றை போன்று கலங்கலாக உள்ளது. இதன் பேரீச்ச மரங்கள் ஷைத்தான்களின் தலைகளைப் போன்று உள்ளன என்று சொல்லிவிட்டு பிறகு அந்த பேரிச்சம்பாலை உரை வெளியே எடுக்கப்பட்டது என்றும் கூறினார்கள். நான், தாங்கள் பாலை உரையை ஏன் உடைத்து காட்டக்கூடாது என கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் எனக்கு இந்த சூனியத்திலிருந்து நிவாரணம் அளித்துவிட்டான். சூனிய பொருளை திறந்து காட்டி மக்களில் எவரையும் குழப்பத்தில் ஆழ்த்த நான் விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டார்கள்.
துணை போன சிறுவன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் கூறியதாவது: யூத இனத்தைச் சேர்ந்த ஒரு சிறுவன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தான். யூதர்கள் நபி அவர்களுக்கு சூனியம் வைப்பதற்காக அவனை அணுகினர். தொடர்ந்து அவனை அணுகிக் கொண்டே இருந்தனர். இறுதியில் அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலையிலிருந்து விழுந்த சில சிக்கு முடிகளையும் நபி அவர்கள் பயன்படுத்திய சீப்பின் சில பற்களையும் எடுத்து அவற்றை யூதர்களிடம் கொடுத்தான். யூதர்கள் அவற்றை வைத்து நபி அவர்களுக்கு சூனியம் செய்தனர். அவர்களில் இக்காரியத்தை செய்தவன் இப்னுல் அஹ்சம் என்பவன் ஆவான். பின்னர் அவற்றை பனு சுரைக் குலத்தாருக்கு சொந்தமான தர்வான் என்னும் கிணற்றில் புதைத்துவிட்டனர். அதையடுத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டார்கள். அவர்களின் தலைமுடிகள் உதிர ஆரம்பித்தன. தம் துணைவியரிடம் செல்லாமலேயே அவர்களிடம் சென்று வருவதாக நினைக்கலானார்கள். இவ்வாறே ஆறு மாதங்கள் கழிந்தன. நபி அவர்கள் மெலிய ஆரம்பித்தார்கள். தமக்கு என்ன நேர்ந்தது என்றே அவர்களுக்கு தெரியவில்லை. கனவில் இரு வானவர்கள். ஒரு நாள் நபி அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது கனவில் இரு வானவர்கள் அவர்களிடம் வந்து, ஒருவர் நபி அவர்களின் தலைமாட்டிலும் இன்னொருவர் நபி அவர்களின் கால்மாட்டிலும் அமர்ந்து கொண்டனர். நபி அவர்களின் கால்மாட்டில் இருந்தவர் தலைமாட்டில் இருந்தவரிடம், இந்த மனிதரின் நிலை என்ன என்று கேட்டார். மற்றவர் பாதிக்கப்பட்டுள்ளார் என்று கூறினார். அதற்கு அவர் என்ன பாதிப்பு என்று கேட்டார். மற்றவர் சூனியம் செய்யப்பட்டுள்ளது என்று சொன்னார். அதற்கு அவர் யார் இவருக்கு சூனியம் வைத்தார் என்று கேட்டார். மற்றவர் யூத குலத்தைச் சேர்ந்த லஃபீத் பின் அல் அஹ்சம் என்பவர் என்று பதிலளித்தார். அவர் எதன் மூலம் இவருக்கு சூனியம் வைத்தார் என்று கேட்க, மற்றவர் சீப்பு, சிக்குமுடி ஆகியவற்றை கொண்டு பதிலளித்தார். அவை எங்கே வைக்கப்பட்டுள்ளன என்று கேட்க, மற்றவர் ஆண் பேரிச்சம்பாளையின் உரையில் தர்வான் என்னும் கிணற்றில் உள்ள கல் ஒன்றின் அடியில் வைக்கப்பட்டுள்ளது என்று பதிலளித்தார். இங்கு உரை என்பதை குறிக்க ஜுஃபுன் என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பெற்றுள்ளது. ஜுஃபுன் என்றால் பேரிச்சம்பாளையின் உரை என்பதே பொருளாகும். இவ்வாறே இங்கு கல் என்பதை குறிக்க ரஊஃப என்னும் சொல் மூலத்தில் ஆளப்பெற்றுள்ளது. ரஊஃப என்றால் நீர் இறைப்பவர் நின்று கொள்வதற்கு வசதியாக கிணற்றின் அடிப்பகுதியில் துருத்தி கொண்டிருக்கும் கல் ஆகும். உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடுக்கமுற்றவர்களாக விழித்தார்கள். ஆயிஷா, உமக்கு தெரியாதா எனக்கு என்ன நோய் என்பதை நிச்சயமாக அல்லாஹ் எனக்கு அறிவித்து விட்டான் என்று சொன்னார்கள். பின்னர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவற்றை எடுப்பதற்காக அலி ரதியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் பின் அல் அவ்வாம் ரதியல்லாஹு அன்ஹு, அம்மார் பின் யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு ஆகியோரை அனுப்பி வைத்தார்கள்.
அவர்கள் கிணற்றை நோக்கிச் சென்று கிணற்றின் நீரை முழுமையாக இறைத்தனர். அது மருதாணி சாற்றை போன்று கலங்கலாக இருந்தது. பின்னர் கிணற்றுக்குள் இருந்த அந்த கல்லை அகற்றி அதன் அடியில் இருந்த பேரிச்சம் பாலை உரையை அவர்கள் வெளியே எடுத்தனர். அதில் நபி அவர்களின் தலையிலிருந்து விழுந்த சில சிக்கு முடிகளும் நபி அவர்கள் பயன்படுத்திய சீப்பின் சில பற்களும் இருந்தன. மேலும் அதில் முடிச்சு போடப்பட்ட கயிறு ஒன்று இருந்தது. அதில் பனிரெண்டு முடிச்சுக்கள் இருந்தன. அந்த கயிறு ஊசியால் குத்தப்பட்ட நிலையில் இருந்தது. சூனியத்திற்கு மருந்தான சூறாக்கள். அப்பொழுதுதான் உயர்ந்தோன் அல்லாஹ் இந்த இரு அத்தியாயங்களையும் அருளினான். அவற்றிலிருந்து ஒரு வசனத்தை நபி அவர்கள் ஓதும் போதெல்லாம் ஒரு முடிச்சு அவிழத் தொடங்கியது. கடைசி முடிச்சு அவிழ்ந்த பொழுது நபி உடல் நலம் தேறி இருப்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். கட்டுகளிலிருந்து அவிழ்த்து விடப்பட்டவரை போன்று நபி அவர்கள் எழுந்தார்கள். வானவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மில்லாஹி அர்கீக மின் குல்லி ஷைஇன் யுக்தீக மின் ஹாசிதின் வ ஐனின் அல்லாஹு யஷ்ஃபீக என்று நபி அவர்களுக்கு ஓதி பார்க்கல் ஆனார்கள். பொருள்: அல்லாஹ்வின் பெயரால் உமக்கு ஓதி பார்க்கிறேன். உமக்கு தொல்லை தரும் அனைத்து அம்சங்களிலிருந்தும் பொறாமை கொள்ளக்கூடியவனிடமிருந்தும் கண்ணேரிலிருந்தும் உமக்கு அல்லாஹ் நிவாரணம் அளிப்பானாக. அப்பொழுது மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, இந்த தீயவனை பிடித்து நாங்கள் கொல்லட்டுமா என்று கேட்டனர். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கோ அல்லாஹ் இந்த சூனியத்திலிருந்து நிவாரணம் அளித்து விட்டான். இந்த தீயவனை கொலை செய்து மக்களிடையே தீங்கை பரப்ப நான் விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். Al Falaq அத்தியாயத்தின் விரிவுரை இத்துடன் நிறைவு பெற்றது. எல்லா புகழும் உதவியும் அல்லாஹுக்கே உரியன.